Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் 1 Corinthians 7ஆம் அதிகாரம் 25-26 வசனங்கள். அன்றியும் கன்னிகைகளை குறித்து கர்த்தரால் எனக்கு கட்டளை இல்லை, ஆகிலும் நான் உண்மையுள்ளவனாய் இருக்கிறதற்கு கர்த்தரால் இரக்கம் பெற்று என் அபிப்பிராயத்தை தெரியப்படுத்துகிறேன். அதென்னவெனில், இப்பொழுது உண்டாயிருக்கிற துன்பத்தின் நிமித்தம் விவாகம் இல்லாதிருக்கிறது மனுஷனுக்கு நலமாயிருக்கும் என்று எண்ணுகிறேன். ஆமென், அல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளே, பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்துக்கு எழுதின நிருபத்திலே இப்படியாக வாசிக்கிறதை பார்க்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் பாருங்க, ஒரு கல்யாணம் ஆகாமலே அவர் ஆண்டவருக்கென்று முழுவதுமாக அர்ப்பணித்து ஊழிய பாதையில் இருந்து இரத்த சாட்சியாய் மரித்தவர். அவர் சொல்லுகிறது என்னவென்றால், கன்னிகைகளை குறித்து, கல்யாணம் ஆகாமல் இருக்கிற கன்னி பெண்களை குறித்து கர்த்தரால் எனக்கு கட்டளை இல்லை என்று சொல்லுகிறார். கர்த்தரால் எனக்கு கட்டளை எதுவும் கிடைக்கப்பெறல, கட்டளையாக நான் இதை சொல்ல, கர்த்தரால் எனக்கு கட்டளை ஒன்றும் கிடையாது, ஆகிலும் நான் உண்மையுள்ளவனாக இருக்கிறதுக்கு அவருடைய வாழ்க்கையை சாட்சியாக சொல்கிறார். அவர் கல்யாணமாகாமல் முழுமையாக ஆண்டவருக்கென்று அநேக பாடுகள் வேதனைகளை பட்டு ஆண்டவருக்கென்று உண்மையாய் ஓடின மனிதர். அவரே சொல்லுகிறார், ஆகிலும் நான் உண்மையுள்ளவனாய் இருக்கிறதற்கு கர்த்தரால் இரக்கம் பெற்று என் அபிப்பிராயத்தை தெரியப்படுது. அவர் தன்னுடைய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸை அவர் வெளிப்படுத்துகிறார். கர்த்தரால் எனக்கு இரக்கம் கிடைச்சது, இரக்கம் பெற்றேன், என்னுடைய அபிப்பிராயம் எனக்கு மனசில் தோன்றதை உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லி அவர் ஒரு ஆலோசனையை சொல்கிறார். கர்த்தரால் எனக்கு கட்டளை எதுவும் கிடைக்கப்படல, கட்டளை இல்லை, இது என்னோட வாழ்க்கை முறையில் நான் அனுபவிச்சதை என்னோட அபிப்பிராயமாக நான் சொல்கிறேன்னு சொல்லி அவர் சொல்கிறார். என்னவெனில், இப்பொழுது உண்டாயிருக்கிற துன்பத்தின் நிமித்தம், இப்போது அநேக துன்பங்கள் உண்டாகி கொண்டிருக்கிறது, கடைசி காலமாக இருக்கிறது, எங்கே பார்த்தாலும் எல்லாம் ஒரு நார்மலான ஒரு நல்ல செய்திகளை கேட்கிறத விட துர்செய்திகள், மனசுக்கு சஞ்சலமான காரியங்கள், அநேக காரியங்களை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். பாருங்க, இப்பொழுது உண்டாயிருக்கிற துன்பத்தின் நிமித்தம் அந்தி கிறிஸ்து எப்போ வரலான்னு வகை தேடி அவனுடைய வருகை ஆரம்பிக்கும் போது, சபை எடுத்துக்கொள்ளப்பட்டதுக்கு அப்புறமே 7 வருடம் அந்தி கிறிஸ்துவோட ஆட்சி இந்த பூமியில நடக்கும். அது இப்பொழுதே அந்தி கிறிஸ்து வந்திருக்கிறான், அவனுடைய காரியங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. பாருங்க, இப்பொழுது உண்டாயிருக்கிற துன்பத்தின் நிமித்தம் இதனால விவாகம் இல்லாமல் இருக்கிறது மனுஷருக்கு நலமாயிருக்கும் என்று எண்ணுகிறேன் என்று அவர் புத்தி சொல்லுகிறார், ஒரு ஆலோசனை கொடுக்கிறார், தன்னுடைய அபிப்பிராயத்தை சொல்லுகிறார். நீ கல்யாணமாகி நீ கஷ்டப்படுறதுக்கு, நீ கல்யாணம் ஆகாமலே நீ அது கல்யாணமாகாமலே ஆண்டவர் ஊழியத்தை செய்வது உமக்கு நலமாயிருக்கும், மனுஷருக்கு நலமாயிருக்கும் என்று ஒரு ஆலோசனையாக கொடுக்கிறார். ஒரு அவருடைய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ், அந்த அபிப்பிராயத்தை சொல்லுகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளே, இந்த காலகட்டங்கள் மிகவும் கொடிதாய் நடக்கிறது.
மிகவும் கொடிதானதாக நடக்கிறது. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்பு ஒரு பிரமாணம் இருக்கிறது, கல்யாணம் ஆன பின்பு ஒரு கடைபிடிக்க வேண்டிய பிரமாணம் இருக்கிறது. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் உள்ள பிரமாணத்தின் அதில் உள்ள கட்டுப்பாடுகள், காரியங்கள் எல்லாத்தையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது கல்யாணம் ஆகாமல் தேவனுக்காக ஓடுவது மிகவும் உத்தமமாக இருக்கிறது. ஏன்னா அதை அப்போஸ்தலனாகிய பவுல் அதை தன்னோட லைஃப்லேயே அவர் அனுபவிச்சிருக்காரு. கல்யாணம் ஆகலை, அவர் ஆண்டவருக்காக முழுமையாக தன்னை அர்ப்பணித்து விட்டார். முழுமையாக 100% ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கை முழுவதும் உமக்குத்தான் ஆண்டவரே என்று சொல்லி. ஆனால் கல்யாணம் ஆகிவிட்டால் மனைவியாக இருப்பவள் கணவரோட காரியங்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும், கணவரோட காரியங்களுக்கு எல்லாத்துக்கும் செவி கொடுக்க வேண்டும், குடும்பத்தில் புத்தியுள்ள ஸ்திரியாக நடந்து கொள்ள வேண்டும், பிள்ளைகளை கர்த்தருக்குள்ளே பயபக்தியாக நடத்த ஒரு முக்கியமான பொறுப்பு கடமைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் அநேக காரியங்கள் இருக்குது. குடும்பம் தேவனுக்கு உகந்த குடும்பமாக அந்த சீர்படுத்தி சீரப்படுத்தி பலப்படுத்தி நடத்த வேண்டும். இப்படி அநேக காரியங்கள் இருக்கிறது. இன்னும் கணவராய் இருக்கிறவர்கள் இந்த குடும்பத்துக்கு தலையாக இருக்கிறார். அவங்க மனைவியை கசிந்து கொள்ளாமல் மனைவி ரொம்ப அனுசரணையாக அன்பு செய்து காக்க வேண்டும், குடும்பத்தை காக்க வேண்டும், பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், பிள்ளைகளோட தேவைகளை செய்ய வேண்டும். இப்படி அநேக கடமைகள் கணவர்மார்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, அது அதிகமான பொறுப்புகள் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு கல்யாணம் ஆகாமலே தேவனுக்காக உண்மையாய் ஓடிய ஆண்டவருக்காக முழுமையாக முழுமையாக ஆண்டவருக்காக அர்ப்பணித்து ஓடுவது மிகவும் லேசான காரியமாக இருக்கிறது. அதனால தான் அப்போஸ்தலனாகிய பவுல் இப்போது நடந்து கொண்டிருக்கிற காரியங்கள், உலகத்தில் நடக்கிற காரியங்கள் எல்லா துன்பங்களும் வேதனைகளும் எல்லாம் நமக்கு மனதை சஞ்சலப்படுத்துகிற காரியங்களாக இருக்கிறதுனால் நான் ஒரு ஆலோசனையாக சொல்கிறேன், என்னோட அபிப்பிராயத்தை சொல்கிறேன். நீங்கள் கல்யாணம் ஆகாமல் இருக்கிறது, விவாகம் பண்ணாமலே இருக்கிறது மனுஷருக்கு நலமாய் இருக்கும் என்று எண்ணுகிறேன் என்று அவர் சொல்லுகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளே, இதை நீங்கள் கல்யாணம் ஆனவர்கள் கேட்டுக்கொண்டிருப்பீர்கள், கல்யாணம் ஆகாதவர்கள் கேட்டுக்கொண்டிருப்பீர்கள். உங்கள் இருதயத்தில் ஆண்டவர் என்ன ஒரு அவர் ஏவுதலை கொடுக்கிறாரோ ஆண்டவருடைய சித்தத்தின்படி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அர்ப்பணியுங்கள். கல்யாணம் ஆகாவிட்டால் நீங்கள் கல்யாணம் ஆகாமலே ஆண்டவருக்காக ஊழியம் செய்ய வேண்டும் என்று உள்ளத்தில் முழுமையாக நீங்கள் அந்த சிந்தையில இருந்தீர்களானால் நீங்கள் கல்யாணம் ஆகாமல் ஆண்டவருக்காக ஓடுவது, ஆண்டவருக்காக ஊழியம் செய்வது நலம். ஆனால் கல்யாணம் ஆகல, ஆண்டவருக்காக ஊழியம் செய்யணும், ஆனால் கல்யாணம் பண்ணுனா இவ்வளோலாம் கஷ்டம் இருக்குது, அதனால் நான் பண்ண மாட்டேன்னு சொல்வது அது நல்லதல்ல. தேவன் குடும்ப வாழ்க்கையை மிகவும் நேசிக்கிறார். மனிதன் தனியாக இருப்பது நல்லதல்ல என்றுதான் ஏற்ற துணையை கொடுத்திருக்கிறார். அப்போ அதையும் மீறி நான் ஆண்டவருக்காக முழுமையாக என்னை அர்ப்பணிக்கிறேன், என் தேவனுக்காக நான் ஃபுல்லாக ஆண்டவருக்காக என்னை சரண்டர் பண்ணுகிறேன்னு சொல்லி முழுமையான அர்ப்பணிப்போடு இருப்பீர்கள் என்றால் அது தேவ சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து கர்த்தருக்கு சித்தமானது அதுதான். உங்களை கல்யாணம் முழுமையாக விவாகம் பண்ணாமலே ஆண்டவருக்காக வாழ்நாள் முழுவதும் ஓடுவதற்கு ஆண்டவர் உங்களுக்கு அந்த ஒரு ஒரு எண்ணத்தை, இருதயத்தில் ஒரு தீர்மானத்தை அதை உங்களுக்கு கொடுத்திருப்பார்கள் என்றால், ஆண்டவர் உங்களுக்கு உள்ளத்திலே ஏவப்பட்டால் அப்படி நடப்பது நல்லதுதான். ஆனால் ஒரு காலகட்டத்தில் மனது சஞ்சலப்பட்டு விடக்கூடாது. நான் தனியாக இருக்கிறேன், என்னை கவனிக்க யாரும் இல்லை. நம்ம சரீர பலத்தோடு இருக்கும்போது ஓடுவோம், உழைப்போம், எல்லாம் செய்வோம். ஒரு காலகட்டம் வரும், நம்மளாலே செய்ய முடியாத காலகட்டம், மற்றவங்களோட உதவியை எதிர்பார்க்கிற ஒரு காலகட்டம் வரும். அந்த டைமில் ஐயோ நம்ம இப்படி தனியாக இருக்கிறதுக்கு கல்யாணம் பண்ணியிருந்தால் நமக்கு உறவுகள் இருந்திருக்குமே, அவங்க பார்த்துருப்பாங்களே இவங்க பார்த்துருப்பாங்களே என்று அப்படி ஒரு மனது டிஸ்டர்பன்ஸ் வந்து விடக்கூடாது. அதற்கு இடம் கொடுக்காதபடி கல்யாணம் செய்து கொண்டு குடும்பமாக ஆண்டோட ஊழியத்தை செய்து குடும்பமாக சாட்சியாக நிற்பது மிகவும் நல்லது, மிகவும் நல்லது. ஆனால் இந்த வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் ஆண்டவர்கிட்ட கட்டளையாக இதை சொல்லாமல் அவர் தன்னுடைய வாழ்க்கையில எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதை அது ஒரு யோசனையாக சொல்கிறார். ஒரு ஜஸ்ட் அவரோட அபிப்பிராயத்தை சொல்லுகிறார். அவரோட அபிப்பிராயம், நான் உண்மையுள்ளனா இருக்கிறதுக்கு கர்த்தரால் இரக்கம் பெற்று என்ன அபிப்பிராயத்தை நான் தெரியப்படுத்துகிறேன். அதென்னவெனில், இப்பொழுது உண்டாயிருக்கிற துன்பத்தின் நிமித்தம் விவாகம் இல்லாமல் இருக்கிறது மனுஷனுக்கு நலமென்று எண்ணுகிறேன் என்று சொல்லுகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளே, நாம் முழுமையாக ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்போம், அர்ப்பணிப்போம். நம்மளுடைய ஒவ்வொரு ஒரு வாழ்க்கையிலும் ஆண்டவர் ஒரு சித்தம் வைத்திருக்கிறார், ஒரு தீர்மானம் வைத்திருக்கிறார். எதுவுமே நாம் சுயத்தில் எந்த முடிவும் எடுத்து விடக்கூடாது. நாம் தேவனுடைய ஆலோசனையும் சித்தத்தையும் கேட்டு அதன்படி நாம் முடிவெடுத்து ஆண்டவருக்காக ஓடுவது நலமாய் நம்முடைய வாழ்க்கையில் அமையும். அல்லேலூயா. நாம் கல்யாணம் ஆனவர்களாக இருந்தால் நாம் தேவன் நமக்கு கணவன் எப்படி இருக்க வேண்டும் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, மனைவி எப்படி இருக்க வேண்டும் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, பிள்ளைகள் எப்படி நடக்க வேண்டும் என்று வேதத்திலே திட்டமாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. நம்ம வசனத்துக்கு கீழ்ப்படிந்து கூடுமான வரை நம்மளால் இயன்ற அளவு நாம் வசனத்தின்படி நடக்க நம்மளை நாமே அர்ப்பணிக்க வேண்டும். ஆண்டவர் நம்மளுடைய சுய முயற்சியில் ஒன்றுமே செய்ய முடியாது. வேதம் திட்டமாக சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மளோட சுய முயற்சியில் எதுவுமே செய்ய முடியாது. ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் செய்கிறார். ஆவியானவர்கிட்ட நாம் ஆலோசனை, நம்ம உதவி கேட்க வேண்டும். ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும், ஆவியானவரே நான் இந்தந்த வசனத்துக்கெல்லாம் கீழ்ப்படிந்து நடக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் ஆண்டவரே, ஆனாலும் நிறையா தடவை இப்படிப்பட்ட வசனங்களுக்கு கீழ்ப்படியாமல் செய்து விடுகிறேன் ஆண்டவரே. குடும்ப வாழ்க்கையில் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, கணவியாக இருக்கவங்க மனைவியும் மனைவியாக இருக்கிறவங்களா இருந்தால் கணவருக்காகவும் ஆண்டவரே அப்பா குடும்ப வாழ்க்கையில் நான் இப்படி இப்படியெல்லாம் நடக்க வேண்டும், இப்படியெல்லாம் என்னால் செய்ய முடியாமல் இருக்குது, இந்தந்த காரியங்கள்லாம் நான் சடனாக நான் சூழ்நிலை நிமித்தம் நான் கோப்படுறேன், கீழ்ப்படியாமல் போயிடுறேன், இது மனக்கசப்பு உண்டாகி விடுகிறது, எங்களுக்குள்ளே சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் பிரிவினைகள் வந்து விடுகிறது. ஆண்டவரே என்னை முழுவதுமாக தாழ்த்துகிறேன் ஆண்டவரே, உமக்கு உகந்த பாத்திரமாக எங்களை ஒவ்வொரு மாற்றுங்கப்பா. எங்கள் குடும்பங்களை ஆண்டவரே நானும் என் வீட்டார் மன்ற கர்த்தரையே சேவிக்கிற குடும்பமாக எங்கள் குடும்பங்களை நீங்கள் நடத்துங்கப்பா என்று சொல்லி நாம் அந்த அர்ப்பணிப்போடு ஆண்டவர்கிட்ட முழுமையாக நம்மளை தாழ்த்துவோம், ஒப்பு கொடுப்போம், அர்ப்பணிப்போம். ஆவியானவர் நம் குடும்பத்திற்கு ஆண்டவர் கிறிஸ்து தலையாக இருக்கிறார். ஆவியானவர் நம்மளை வழி நடத்துகிறவராக இருக்கிறார். நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர்கிட்ட சகாயம் கேட்டு, ஆண்டவரே எங்களுக்கு நீங்கள் தான் ஆண்டவரே சகாயர், எங்களால் சுயத்தில் எந்த காரியமும் செய்ய முடியாது ஆண்டவரே, நீங்கள் எங்களை நடத்துங்கப்பா, எங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் தலையாக இருக்கீங்க ஆண்டவரே. அப்பா நீங்கள் எல்லா குடும்பத்திற்கு குறைவுகளாக மாற்றி மகிமையிலே நிறைவாக்கி தர்றதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. எங்களை முழுவதுமாக தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம் என்று அர்ப்பணித்து நாம் இந்த சிந்தையோடு ஒரு புதிய நாளைக்குள் ஆண்டவர் நம்மளை நடத்தி கொண்டு வந்திருக்க தேவனுக்கு நன்றி செலுத்தி ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம். துதிகள் மத்தியில் வாசம் செய்கிற தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. அல்பா ஒமேகாமானவரே உம்மை துதிக்கிறோம். ஆதி அந்தமானவரே உம்மை துதிக்கிறோம். சர்வ சிருஷ்டிகரே வியாபிகரே உம்மை துதிக்கிற ஆண்டவரே, நன்றி தகப்பனே. அப்பா வாசித்த வேத வசனத்தின்படி ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரே ஒவ்வொருவரும் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். எங்களை கொண்டு என்ன செய்ய சித்தம் தீர்மானம் வைத்திருக்கிறோம், உம்முடைய சித்தத்தைப்படி நடத்துங்கப்பா ஆண்டவரே. குடும்ப வாழ்க்கையில் உமக்கு பிரியமான ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரே குடும்ப வாழ்க்கையில் நாங்கள் உண்மையாக உத்தமமாக வசனத்தின்படி நடக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவர். ஆவியானவரே எங்கள் ஒவ்வொரு நீங்கள் எடுத்து நடத்துங்கப்பா. கல்யாணமாகாமல் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் ஆண்டவரே அவங்க ஒவ்வொரு வாழ்க்கையில் எதிர்காலம் எப்படியாக இருக்க வேண்டும் என்று ஆவியானவரே நீங்கள் ஒவ்வொருக்கும் வெளிப்படுத்துங்க ஆண்டவரே. உம்முடைய சித்தம் ஆண்டவரே ஒவ்வொரு வாழ்க்கையில் நிறைவேறட்டும் ஆண்டவரே. நன்றி தகப்பனே. இந்த 2026வது வருஷத்தின் முதல் மாதமாகிய ஜனவரி மாதத்தின் 19ஆம் தேதியை காண கிருபை செய்த தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே. ஆண்டவரே இந்த புதிய நாளில் ஆண்டவரே உம்முடைய புதிய கிருபை பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சியாய் ஓட உழைக்க பெலனையும் சத்துவத்தையும் நீங்கள் தரும்படியாக ஜெபிக்கிறோம். காலைதோறும் உடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே, உடைய புதிய கிருபையினாலே எங்களை நிரப்பி வழிநடத்தி ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. நீங்கள் அப்படியே செய்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளைக்கு விரோதமாக, அந்த ஜெபத்திற்கு விரோதமாக, எங்கள் ஒவ்வொரு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரியைகளை நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கடிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். அல்லேலூயா. அப்பா ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிங்க. குடும்பத்தில் கணவராக இருக்கிறவங்களும் மனைவியாக இருக்கிறவங்களும் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் விசேஷத்தை ஞானத்தை கிருபையை தந்து உமக்குகந்த பாத்திரமாக ஒவ்வொரு எடுத்து பயன்படுத்த முடியாது ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்துக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரியைகளை நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கடிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். அல்லேலூயா. ஆண்டவரே, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான் என்ற வசனப்படி உன் மனைவி உன் வீட்டாரங்கள் கனிந்திருந்த திராட்சை கொடி போல இருப்பாள், உன் பிள்ளைகள் உன் பந்தை சுற்றி ஒளிமரக் கன்றுகளைப் போல் இருப்பார்கள். இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான் என்ற வசனம் வழியாக ஆண்டவரே நீங்கள் ஆசீர்வதித்து பலப்படுத்த முடியாது ஜெபிக்கிறோம். அப்பா உறவுகள், சொந்த பந்தங்கள், உறவுகள், உற்றார் உறவினர்களை ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. விசேஷமாக கொடுத்த வேலைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். வேலை ஸ்தலத்தில் போகும்போது வரும்போது உடைய கிருபை ஒவ்வொருவரோடு தங்கியிருக்கட்டும் ஆண்டவரே. எல்லா உயர் அதிகாரிகள், எல்லா சூப்பர்வைசர், எல்லாருடைய கண்கள் தயவும் இரக்கமும் கிருபை கிடைக்க செய்யுங்கப்பா. ஞானத்தில் குறைவுள்ளவர்கள் ஆண்டவரே, உடைய பரலோகத்தின் ஞானத்தினாலே எங்களை நிரப்பி வழிநடத்தி ஆசீர்வதிங்க. எங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எந்த ஆயுதங்களும் வாய்க்காத போல் செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். எங்களை தொடுகிறவர்கள் உங்கள் கண்மணியை தொடுகிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுக்காக நீர் யுத்தம் பண்ணுகிற தேவனே நன்றி தகப்பனே, நன்றி அப்பா. எங்களே முழுவதுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். உடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.